குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுட்டு இனிமேல் பாருங்கள், சும்மா வெறுமனே பார்க்காதீங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு பலன் ஒத்து போதா ஒத்து போகலன்னு தெரியும். இப்போ உங்கள் ராசி ஜாதகத்தில் ராசி கட்டம் எடுத்துட்டிங்கன்னா ஜென்ம ராசின்னு போட்டிருக்கோம். இப்போ கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க, அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. லக்னம் துலா லக்னம்னு வச்சுங்களேன், அப்போ துலாம் வீடியோ ரெண்டையும் பார்த்துக்கோங்க. அப்போ இந்த ரெண்டோட பலன் தான் உங்களுக்கு ரெண்டும் சேர்ந்து மிக்சர் கலவை தான் நடக்கும், அதை தாண்டி வெளில போகாது. அப்போ இந்த ரெண்டு பலன்களையும் சேர்த்து வச்சு பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. இப்போது உங்களுடைய கிரகநிலைகள் பார்த்துட்டிங்கன்னா முக்கியமான கிரகங்கள் கன்னியில் உங்கள் ராசியிலே வந்து கேது இருக்கார், ஏழாம் வீட்டில் ராகு இருக்கார் மீனத்தில், ஆறாம் வீட்டில் கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்கார், அதே போல் ஒன்பதாம் வீடான ரிஷபத்தில் குரு இருக்கார். இதுதான் உங்களுக்கான முக்கியமான கிரகநிலை. இப்போ பலன்களை பார்க்கலாம். கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதத்தினுடைய பெரும்பகுதி உங்களுடைய விரயஸ்தானமான சிம்மத்தில் இருக்காருங்க. மாத இறுதியில் அந்த கடைசி வாரம் மட்டும் உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. புதன் உங்களுக்கு ராசிநாதனம் மட்டும் இல்லைங்க, அவரே தான் உங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய பத்தாம் இடத்து அதிபதியாகவும் வர்றாரு. ஸோ உங்கள் ராசிநாதன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது என்ன நடக்க போகுது, பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன நடக்குன்றது பார்க்கலாம். ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ தன்னுடைய பலன்களை அந்த வீட்டின் மூலமாக கொடுக்கும், இவ்வளவுதான். அப்போ அதன் அடிப்படையில் லக்னாதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்காருன்னா லக்னம் அப்படின்றது உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், உங்கள் தலைப்பகுதி, உங்களுடைய உடம்புலேருந்து உருவாக்கக்கூடிய எண்ணங்கள், அதே மாதிரி உங்களுடைய தைரியம், உங்களுடைய பர்சனாலிட்டி, நீங்கள் யார் ஆள், எப்படி இருப்பீங்க, அதெல்லாமே வந்து இந்த ஒன்றாம் வீடு. ஆரோக்கியமும் ஒன்றாம் வீடு தான். ஒருத்தவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்களா இல்லை நோஞ்சானா இருப்பாங்களான்னா ஒன்றாம் வீடு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக ஆரோக்கியமான ஆட்கள் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி வீரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் காட்டக்கூடிய அந்த ஒன்றாம் வீட்டின் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த டைமில் ஆரோக்கிய செலவுகள் இந்த மாதத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய செலவுகள் அப்படின்ற போது நீங்கள் ரொம்ப காலமாக செய்ய வேண்டிய ஏதாவது ஒரு செக்கப்போ அல்லது ஏதாவது ஒரு ஒரு சின்னதாக ஒரு மைனர் சர்ஜரியோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது இந்த மாதத்தில் செஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றிகரமாக முடியும். அந்த செலவு நியாயமான செலவாகவும் கரெக்டான செலவாகவும் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் செலவுகள் நீங்களாக எதுவும் பண்ணலைன்னா அதுவாக சிறு சிறு ஆரோக்கிய செலவுகள் தானாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லக்னாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கும்போது செலவை மட்டுமே கொடுக்க மாட்டாருங்க, ஒரு சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துவார். ஏன்னா லக்னாதிபதின்றது நீங்கள், பன்னிரெண்டாம் இடம்ன்றது நீண்ட தூர வேற பாஷை வேற மொழி பேசக்கூடிய வேற மத மற்றும் கலாச்சாரம் சார்ந்த ஆட்கள் இருக்கக்கூடிய ஊர். அப்போது உங்களை குறிக்கும் லக்னாதிபதி ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வேற்று மாநிலங்கள் அல்லது வேற்று நாடுகளுக்கு, அந்நிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு இருக்குங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். அது எல்லா விஷயத்துலையும் ஒரு கெட்டது ஒரு நல்லது இருக்கிற மாதிரி ஆரோக்கிய செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் சிலருக்கு இந்த ஃபாரின் ட்ராவலும் இருக்கும். அது அவங்கவுங்களோட ஜாதகத்தை பொறுத்து. அதே போல் விரையாதிபதி விரயஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறதுனால அந்த விரயத்தினால நன்மைகள் நடக்கும், சுப விரயங்களாக இருக்கும். எதிர்கால திட்டமிடுதலுக்கு இப்போ பண்ணக்கூடிய செலவு ரொம்ப உதவியாக இருக்கும். இதுதான் இப்போது இதில் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம். அதே போல் உங்களுடைய தன குடும்ப மற்றும் வாக்குஸ்தானாதிபதி அவரே பாக்யாதிபதியாகவும் வர்றாரு சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்கள் லக்னத்தில், அதாவது ஒன்றாம் வீட்டில் பெரும்பகுதி இருக்கிறது நல்ல விஷயங்க. குடும்பத்தாரை பற்றின எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் பற்றி இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக சிந்திப்பீங்க. யார்கிட்டயோ கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா எல்லாம் வாங்கி வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறத எடுத்து வேறு ஏதாவது லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பணம் சார்ந்த திட்டமிடுதல்கள் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் குடும்பத்தார் விஷயங்கள்ல அதிகமாக இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது, அட்வைஸ் பண்ணுறது, அவங்களுக்காக முன்னே நின்று ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து செய்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளும் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதத்தில் இருக்குது. அதுவும் நல்ல சிறப்பாக போகும். உங்களுடைய பேச்சு நல்ல மரியாதையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். மற்றவர்கள் உங்கள் பேச்சை வந்து மதிப்பாங்க. இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக அது இருக்குது. ஆறுக்குரியவர் ஆறாம் வீட்டில் வக்கரம் பெற்றிருப்பது வேலை விஷயத்தில் கொஞ்சம் அதிக கவனமாக இருக்கணுங்க. ப்ரைவேட்டில் இருந்தாலும் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் வேலை வாய்ப்பில் அதிக கவனம் இருக்கணும். இந்த டைமில் வந்துட்டு பேப்பர் போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். போடுறது தப்பு இல்லை, ஆனால் நீண்ட காலமாக இதே கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன், க்ரோத்தே இல்லை, வேறு ஆப் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பேப்பர் போடுறது தப்பு இல்லை. பட் மற்ற மற்ற சூழலில் நீங்கள் வந்து அவசரப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. விட்டுறேன்ற வார்த்தையை கூட பேசக்கூடாது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் வேலையை விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் திருப்பி கிடைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறதை தவிர்க்கணும் இந்த மாதங்களில். லோனோ அல்லது இஎம்ஐயோ அல்லது கிரெடிட் கார்டோ அல்லது இந்த மாதிரி எந்த விஷயங்களா இருந்து இந்த மாதத்தில் கொஞ்சம் கடன் வாங்குறதை தவிர்த்துரு. சண்டை சச்சரவு வம்பு வழக்கு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா இந்த மாதத்தில் அமைதியாக போங்க. ஒரு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்கன்னா கூட ஒருத்தவங்க வந்து உரசிட்டாங்க, கொஞ்சம் பெயிண்ட் வேலை ஒரு ஆயிரம் ரூபா செலவாகும் அப்படின்னா கூட அவங்கள துரத்திட்டு போய் பிடிச்சி அவங்ககிட்ட சண்டை போட்டு அந்த காசை வாங்குறத விட அதை நீங்கள் அமைதியாக விட்டு நீங்களே அதுக்கு செலவு பண்ணிக்கிறது உத்தமம். காரணம், நீங்கள் மற்றது செஞ்சீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய செலவு இதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ராசி ஒன்றாம் வீட்டில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறதுனால இந்த கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு புருஷ பொண்டாட்டி உறவுகளில் ரொம்ப சிறப்பான ஒரு காலம்லாம் சொல்ல முடியாது. இந்த மாதமும் அப்படி தான் இருக்குதுங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் சச்சரவுகள் வந்தால் கூட அதை பெருசுபடுத்திக்காதீங்க. அமைதியாக விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதே மாதிரி சண்டை வந்துச்சுன்னா கூட அதை புரிய வைக்கணுன்றதுக்காக நீங்கள் போய் உட்காந்து மணிக்கணக்காக உரையாற்றுறதெல்லாம் த வேண்டாம். அது செஞ்சீங்கன்னா இன்னும் பெருசு தான் ஆகும். அமைதியாக விட்டுட்டு அவங்க வேலையை பார்த்தீங்கன்னாவே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இதுவும் வந்துட்டு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு, அதாவது நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே ஒரு பூஜை பண்ணுறது, ஒரு ஹோமம் அல்லது யாகம் பண்ணுறது, அல்லது பெரிய மகான்கள் யாராவது வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து அந்த தொழில் ஸ்தாபனத்தில் வச்சு மரியாதை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது இந்த மாதத்தில் தொழில் வளர்ச்சி விருத்தி இருக்கும். அப்படி இல்லை உங்களால் செய்ய முடியாத அதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்களோட பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது எதிர்பாராத திடீர் செலவு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பது, இந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு ஒரு பழமொழி இருக்குது. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் மலை போல் வந்த பிரச்சனைகள் கடுகு போல் பனி போல் விலகி போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப ஈஸியாக சொல்யூஷன் கிடச்சிரும். பிரச்சனை வருதுன்னு பயப்பட வேணாம், அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியமும் உதவியும் உடனே கிடைக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. தெய்வ அனுகூலம் அதிகரிக்கும். ஒரு தடவை குருவாயூர் கிருஷ்ணனை போய் பார்த்து கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. போயிட்டு வாங்க. அது உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போகிறது ரொம்ப நல்லது. அப்படி குருவாயூர் போக முடியாதவங்க உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலங்கள் இருந்தால் அங்கே போய் கும்பிடுங்க. சுவாமிமலை போகலாம், இந்த தென்குடி திட்டை தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க அங்கே போகலாம், திருச்செந்தூர் போகலாம். இது மாதிரி குரு பகவானுக்கு உகந்த ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் தாராளமாக கும்பிடலாம். மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிலை சூப்பராக இருக்குது. நாளுக்குரிய ஒரு ஒன்பதில் இருக்கிறது அருமை. படிப்பெல்லாம் சூப்பராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருக்குங்க இந்த மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி குருஸ்தலங்கள் இருக்கக்கூடிய குருவாயூர், திருச்செந்தூர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். அனுகூலமான எண்கள் ஐந்து பதினான்கு இருபத்தி மூணு. ராசியான நிறம் பச்சை மற்றும் பாசி நிறம். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு திசை.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.